இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தம திருத்துவ பெருவிழா திருவிழா. இன்று மூவரும் இறைவனுடைய பெருவிழா திருவிழாவை இந்த நாளிலே நாம் சிறப்பிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இந்த மூவரும் இறைவன் செய்த அனைத்து செயல்களையும் நினைத்து பார்த்து நன்றி பெருக்கோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். கடந்த வாரத்தில் இறைவன் நம்மோடு இருந்து நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்களை, நம்முடைய காரியங்களை, பிள்ளைகளுடைய படிப்பை, தொழிலை, முயற்சியை அத்தனையும் ஆசீர்வதித்து நல்ல உடல்நலத்தை கொடுத்து, அதுவும் சிறப்பான விதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை இந்த மூவரும் இறைவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார் அல்லவா? அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இந்த புதிய வாரத்தை ஒரு புதிய அனுபவமாக, ஆசீர்வாதமாக நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். புதிய வாரத்துல எத்தனையோ எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், காரியங்கள், நிகழ்வுகள் மற்றும் நல்ல உடனத்தை இந்த வாரமும் கொடுத்து நம்மை இன்னும் மிகுதியான மகிழ்ச்சி அடைய செய்கிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு, பாசிட்டிவான எண்ணத்தோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நன்றி பெறக்கூடிய இந்த புதிய வாரத்தை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் மூவரும் இறைவனுடைய திருவிழாவை திருச்சபையோடு இணைந்து நாம் கொண்டாடுகிறோம். தம திருத்துவம் என்று அழைக்கின்றோம். ஆட்களில் மூவராக இருந்தாலும் ஒரே கடவுளாக இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியார். இவர்கள் மூன்று நபர்களாக இருந்தாலும் ஒரே கடவுள் என்ற தன்மையை பெறுகிறார்கள் என்பதை இந்த நாளில நாம் ஆராய்ந்து பார்க்க இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் இந்த தம திருத்துவத்தை அல்லது மூவரும் இறைவனை புரிந்து கொள்ள கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும், புரியாத புதிராக இருக்கும். இருந்த போதிலும் ஒரு சில உதாரணங்கள் வழியாக நம்ம புரிந்து கொள்வோம். பிரான்ஸ் நாட்டினுடைய புகழ்பெற்ற அறிஞர் லகோதையர் ஒரு உணவகத்தில் அமர்ந்து உணவருந்து சென்றாராம். அவருக்கு அருகாமையில ஒரு நாத்திகர், கடவுள் இல்லை என்ற கோட்பாடு கொண்ட ஒரு நபரும் உணவருந்த வந்தார். சிறிது நேரத்தில் அந்த நாத்திகருக்குள் பேசிக் கொண்டார்களாம், கடவுள் இல்லை, அதுவும் மூவரு கடவுள் என்றால் அது என்ன, மூன்று ஆட்களாம், ஆனால் ஒரே கடவுளாம் என்று பலதரப்பட்ட இந்த தமத்திருத்துவத்தை பற்றி அந்த நாத்திகர்கள் பேசிக் கொண்டிருந்தார்களாம். இந்த லகோதையர் குறுக்கிட்டு அவர்களுக்கு விளக்கம் கூற ஆரம்பித்தாராம். இதோ நீங்கள் கடினமான உணவுப் பொருட்களை பார்க்கிறீர்கள், நீரை பார்க்கின்றீர்கள், ஆனால் அவையெல்லாம் எப்படி இருக்கின்றன? கடினத்தன்மை கொண்டதாக இருக்கின்றன. அந்த கடினத்தன்மை எப்படி வந்தது? வெப்பம் உண்டாக்குவதால் வந்தது. ஆனால் அதே கடினத்தன்மை உள்ள ஒரு பனிக்கட்டியை அதே வெப்பத்தால் சூடு பண்ணுகின்ற போது அந்த பனிக்கட்டி தண்ணீராக மாறுகின்றது. இது விஞ்ஞானம், இது ஒரு அறிவியல். இதே போலதான் மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே கடவுள் தன்மையை கொண்டிருக்கின்றார்கள். கடினப்படுத்துவது இந்த நெருப்பு, அந்த கடினமாக இருப்பதை மீண்டும் உருகச் செய்வது இந்த நெருப்பு என்பதை விளக்கி கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று விசுவாசத்தால் நம்பிக்கையால் மட்டுமே இந்த மூவரும் கடவுளை நாம் புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்றால் அது மிகையாகாது. இன்று கடவுள் இருக்கின்றாரா இல்லையா? இந்த உலகத்தை படைத்தவர் யார்? இந்த உலகம் ஒன்றும் இல்லாமே தொடங்கியது என்று சொல்லக்கூடிய நபர்களும் உண்டு. இதோ ஏதோ ஒரு ஆற்றல், ஒரு சக்தி தான் இந்த உலகத்தை உருவாக்கியது என்று சொல்லக்கூடிய நபர்களும் உண்டு. குரங்கிலிருந்து மனிதன் உருவாக்கப்பட்டான் என்று சொல்லக்கூடிய கூட்டமும் உண்டு. ஆதாமின் வழியாகத்தான் அந்த முதல் மனிதன் உருவாக்கப்பட்டான், அதுவும் ஆதாம் என்றாலே மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன் என்று விவிலியம் கூறுகின்றது. இவ்வாறாக இந்த உலகத்தை பற்றியும் கடவுள் நம்பிக்கை பற்றியும் கடவுள் இல்லை என்பதை பற்றியும் பல நபர்கள் பல காலகட்டத்தில் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள், போதித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களை பின்பற்றக்கூடிய நபர்களும் இன்றைய காலகட்டத்திலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவையெல்லாம் இதோ ஒன்றுமில்லாமல் தோன்றியது என்றால் ஏன் அழிவுக்கு வர வேண்டும்?
அல்லது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொன்னால் அதற்கு காலக்கெடு என்ன? எப்போது குரங்கு மனிதனானான்? இவையெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில இன்று நாம் விவாதித்துக் கொண்டே இருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தம திருத்துவ பெருவிழா நமக்கு கூறுவதெல்லாம், இவர் ஆட்களில் மூவராக இருந்தாலும் தன்மை ஒன்றாக வல்லமையும் வலிமையும் ஆற்றலும் ஞானமும் விவேகமும் கொண்டவர்களாக இந்த மூன்று நபர்களும் இருக்கின்றார்கள். யாரையும் யாரையும் விட பெரியவர் அல்ல, யாரும் யாரையும் விட சிறியவர் அல்ல. இதோ தந்தை மகனை விட, மகன் ஆவியானவரை விட, ஆவியானவர் தந்தையை விட யாரும் பெரியவரும் அல்ல, சிறியவரும் அல்ல. ஆனால் அவரவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணியை, அவரவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களை சரிவர செய்தார்கள் என்றால் அது மிகையாகாது. இந்த தம திருத்துவம் நமக்கு கூறுவதெல்லாம் ஒற்றுமை, சமாதானம், சமத்துவம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆட்களில் மூவராக இருந்தாலும் ஒற்றுமையோடு, சமாதானத்தோடு, சமத்துவத்தோடு இருக்கக்கூடிய அந்த இறை தன்மையை வெளிக்கொணர்வர்கள்தான், வெளிப்படுத்துபவர்கள்தான் இந்த மூவரும் இறைவன், கடவுள். பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்கெல்லாம் ஒற்றுமை இருக்கின்றதோ, எங்கெல்லாம் சமாதானம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் சமத்துவம் இருக்கின்றதோ, அங்கெல்லாம் தமத்திருத்துவம் தானாக இந்த மூவரும் இறைவனும் ஒன்றாக இருக்கின்றார்கள். கத்தோலிக்க கிறிஸ்துவ விசுவாசம் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தொடங்கினாலும் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தந்தையின் பெயரால், மகனின் பெயரால், ஆவியானவரின் பெயரால் எல்லாம் நடக்க கடவுது என்றுதான் நாம் தொடங்குகிறோம். இதோ நாம் மூவரும் கடவுளுடைய அடையாளத்தை வரைகின்றோமே தவிர அந்த மூவரும் கடவுளுடைய தன்மையை எண்ணத்துல, வலிமையில, ஞானத்துல, இயக்கத்துல, ஒற்றுமையில எவ்வாறாக மூவரும் கடவுள் ஒற்றுமையோடு இருக்கின்றார்களோ இதோ அதே போல நாமும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதை இந்த நாளுடைய திருவிழா நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. அல்லது பிரியமான சகோதர சிலை, ஒரு குடும்பத்தில் தாய், தந்தை, மகன், மகள் இருக்கலாம். இவர்கள் அத்தனை பேரும் தமத்திருத்துவமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் பெரியவரும் அல்ல சிறியவரும் அல்ல, அவரவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை, அவரவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையை, அவரவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பங்கை, இதோ தாய் என்றால் தாய்க்குரிய, தகப்பன் என்றால் தகப்பனுக்குரிய, மகள் என்றால் மகளுக்குரிய, மகன் என்றால் மகளுக்குரிய பங்கை சரிவர ஞானத்தோடு, ஒரே சிந்தனையோடு, ஒரே இயக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை நினைவூட்டக்கூடியதுதான் இந்த தமத்திருத்துவம். எப்போதெல்லாம் இந்த தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று சொல்கின்றோமோ அப்போதெல்லாம் அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய உடனிருப்பு என்றும் நம்மோடு தங்க கடவுது. ஆகையால் அன்புமிக்கவர்களே, இந்த மூவரும் கடவுளை நினைக்கின்ற போதெல்லாம் அங்கு பாசிட்டிவான எனர்ஜி மட்டுமே நடக்கும். கத்தோலிக்க பாரம்பரியத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலும் பிறந்த நாளாக இருக்கலாம், புதுநன்மையாக இருக்கலாம், அல்லது திருமண நாளாக இருக்கலாம், அல்லது ஏன் முடியாத நிலையிலும் கூட நெத்தியில சிலுவை அடையாளம் வரைகின்றோம். தந்தை மகன் தூய ஆவியார் உம்மோடு தங்குவாராக, உம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த மூவரும் இறைவன் உன்னோடு இருக்கின்றார், என்னோடும் இருக்கின்றார். இந்த மூவரும் கடவுள் நம்மை இயக்குவார், நம்மை திடப்படுத்துவார், நமக்கு ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பார் என்று நினைவூட்டக்கூடியதுதான் இந்த அருமையான தமத்திருத்துவ திருவிழா. ஆனால் அன்புமிக்கவர்களே, உறங்குவதற்கு முன்பாகவும் எழுவதற்கு முன்பாகவும் எந்த காரியத்தை தொடுவதற்கு முன்பாகவும், அது தேர்வாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், பயணமாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் சிலுவை அடையாளம் தந்தை மகன் தூய ஆவியாருடைய பெயரால் கண்டிப்பாக நிச்சயமாக அந்த காரியம், அந்த நபரை, அந்த செயலை, அந்த நிகழ்வை மூவரு கடவுள் ஆசீர்வதிப்பாராக. இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அருமையான பாரம்பரியத்தை நாங்க இந்த மூவரும் இறைவனைப் போல நாங்க ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் சமத்துவத்தோடும் ஒரே குடும்பமாய் ஒரே சமூகமாய் எந்த ஒரு ஏற்ற தாழ்வும் இல்லாத ஒரு அற்புதமான இறை ஆட்சியை நிலைநாட்டக்கூடிய ஒரு சமூகத்தை படைக்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதோ இந்த நாட்களில் இந்த வாரம் முழுவதும் உன் ஆசீர்வாதத்தோடு இயங்கவும், பிள்ளைகள் படிக்கவும், பள்ளி கல்லூரிக்கு செல்லவும், புதிய முயற்சிகள் எடுக்கவும், ஒரு லட்சியத்தோடு ஒரு இலக்கோடு பயணிக்கவும், தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும்படியாகவும், தொடங்கக்கூடிய காரியங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், மேற்கொள்ளக்கூடிய பயணத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாகவும், மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் மூவரும் கடவுளே நீர் கொடுக்கும்படியாகவும், இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் சமத்துவ சகோதரத்துவ சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ எங்கள் இது குடும்பத்திலும் அன்பியத்திலும் பங்கிலும் சமூகத்திலும் அப்படிப்பட்ட இறையாட்சியை நிலைநாட்டக்கூடிய சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.